போயிட்டு வரேன் பாட்டி.
மதியம் சாப்பாட்டுக்கு வந்துருவேல்ல?
பக்கமா இருந்தா வந்துட்டு போறேன், தூரமா சவாரி போனா வர முடியாது.
இல்லம்மா, அரிசி போடுறதுக்கு தான் கேட்டேன். எதுக்கும் நீ ஒரு 12 மணிக்கு ஃபோன் பண்ணு.
சரி பாட்டி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ,
கடவுளே, என்னது இது? பஞ்சரா? ஐயோ, காலங்காத்தால வேலை வச்சிருச்சே. என்னது இது? ரெண்டு பக்கமும் டயர் பஞ்சர் ஆயிருக்கு. அந்த டயரா எப்படி 3 டயர் பஞ்சர் ஆயிருக்கு? அதுவும் ஒரே டைம்ல எப்படி பஞ்சர் ஆகும்? பாட்டி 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 பாட்டி!
என்ன ஆட்டோ ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா? தள்ளணுமா? இத பாரு, என்னாலெல்லாம் தள்ளிவிட முடியாதுமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, டயர் பஞ்சர் ஆயிருக்கு.
ஆ அவ்வளவுதானடி, ஸ்டெப்னியே மாத்திக்க வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்ட?
அது எனக்கு தெரியாதா? ஒரு டயர் பஞ்சர் ஆனா ஸ்டெப்னி மாத்தலாம். 3 டயரும் பஞ்சர் ஆயிருக்கு பாட்டி.
என்ன என்ன காட்டு.
ஆமா.
அட ஆமாடி, 3 டயரும் எல்லாம் பஞ்சர் ஆயிருக்கு.
எப்படி பாட்டி 3 டயரும் ஒரே டைம்ல பஞ்சர் ஆகும்?
எப்படி ஆச்சுடி?
நீ என்னடா மீட்டர் மேல குடுக்கறது? நான் குடுக்கறேன், நான் குடுக்கறேன்டா, நான் குடுக்கறேன். அப்போ இவன் தான் இந்த வேலையை பார்த்திருக்கணும்.